அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஒவ்வொருவரும் மரணிப்பவர்களே என்ற தலைப்பில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். படைப்பினங்களிலேயே உயர்ந்தவனாக படைக்கப்பட்ட மனிதன் இவ்வுலகில் நிரந்தரமாக வாழ முடியாது. அவனுக்கு மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரும் வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தியுள்ளான். எனவே படைத்தவனை நினைத்து அவன் வழிகாட்டுதல் படி நடக்க இந்த மரண எச்சரிக்கை அவனுக்கு உதவும். அல்லாஹ் தன் திருமறையில் பல்வேறு இடங்களில் இந்த மரணத்தை பற்றி எச்சரித்துள்ளான். ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைக்கக்கூடியதே. கியாமத்து நாளில்தான் உங்களின் கூலிகள் முழுமையாக வழங்கப்படும். நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டவர் வெற்றி பெற்று விட்டார். நீங்கள் எதை விட்டும் வெருண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை சந்திக்கக்கூடியது. அவனே தனது அடியார்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவன். உங்களுக்கு பாதுகாவலர்களை அவன் அனுப்புகிறான். எனவே உங்களில் ஒருவருக்கு மரணம் ஏற்படும் போது நமது தூதர்கள் அவரை கைப்பற்றுகிறார்கள். அவர்கள் அப்பணியில் குறை வைக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். நீங்கள் எங்கே இருந்த போதும் மரணம் உங்களை அடையும். நீங்கள் உறுதியான கோட்டைகளில் இருந்தாலும் சரியே. உங்களில் அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காக மரணத்தையும் வாழ்வையும் அவன் படைத்தான். அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தவறான ஆசைகளை தகர்க்கக்கூடிய மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கையை பிடித்து கொண்டு, இந்த உலகத்தில் நீ ஒரு பயணியை போன்று வாழ் அல்லது வழிப்போக்கனைப் போல் வாழ், மண்ணறைக்குள் சென்று விட்டவர்களில் ஒருவனாக உன்னை நீ கருதிக்கொள் என்று கூறினார்கள். மரணம் மனிதனுக்கு எந்த நேரத்திலும் வரலாம். அவன் பிறந்தது முதல் எந்த நிமிடத்திலும் கூட மரணம் வர வாய்ப்பு உண்டு. நூறு வயது வரை வாழ்ந்து விடலாம் என்று யாரும் உறுதியாக சொல்ல முடியாது. அதேபோல் திடீர் மரணம். சிலர் எவ்வித அறிகுறியும் இல்லாமல் திடீரென மரணித்து விடுகிறார். சுனாமி, பூகம்பம், வாகன விபத்து, தீயில் கருகி மரணிப்பது, வெள்ளத்தில் சிக்கி மரணிப்பது, இப்படி பல வகையிலும் மரணிப்பார்கள். திடீரென மரணிப்பது துர்மரணம் என்று நம்புகின்றனர். இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. சிலர் தள்ளாத வயது வரை வாழ்ந்து மரணிப்பார்கள். பெற்ற பிள்ளைகளாலேயே புறக்கணிக்கப்பட்டு மரணிப்பார்கள். சிலர் சுய நினைவை இழந்து மரணிப்பார்கள். இவ்வாறெல்லாம் ஒருவர் மரணித்தால் அவர் கெட்டவர் என்று நாம் சொல்லிவிட முடியாது. எனினும் நாம் தள்ளாத வயதில் மரணிப்பதை விரும்பக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் எத்தனையோ நபித்தோழர்கள் நபி தோழியர்கள் திடீரென மரணித்திருக்கிறார்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துர்மரணம் என்று கூறவில்லை.
சிலர் எவ்வித வேதனையையும் வெளிப்படுத்தாமல் மரணிப்பார்கள். மற்றும் சிலர் உயிர் போகும்போது கடுமையான வேதனைப்பட்டு மரணிப்பார்கள். கடுமையான வேதனைப்பட்டு யார் மரணிக்கிறார்களோ அவர் துர்மரணம் அடைந்து விட்டார் என்று சிலர் நினைக்கிறார்கள். இந்த எண்ணம் தவறானது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் போது கடுமையாக வேதனை செய்யப்பட்டு மரணித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், என் முக வாய்க்கும் என் நெஞ்சுக்கும் இடையே சாய்ந்திருந்த நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தார்கள். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எவரது மரணத்தின் வேதனையை கண்டும் ஒருபோதும் நான் வருந்துவதில்லை என்று கூறினார்கள். அதேபோல் மரணிக்க ஆசைப்படுவதும் கூடாது. நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மற்றும் மன உளைச்சலின் காரணமாக நாம் மரணிப்பதற்கு ஆசைப்படக்கூடாது. மறுமையில் நமக்கு கிடைக்க உள்ள தண்டனைக்கு பகரமாக இறைவன் நமக்கு தந்துள்ள துன்பங்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யாரும் தமக்கு நேர்ந்துவிட்ட ஒரு துன்பத்தின் காரணத்தால் மரணத்தை விரும்ப வேண்டாம். அவ்வாறு மரணத்தை விரும்பிதான் ஆக வேண்டும் என்றிருந்தால், இறைவா, நான் உயிர் வாழ்வது எனக்கு நன்மையாக இருந்தால் என்னை உயிர் வாழச் செய்வாயாக, நான் இறந்து விடுவதே எனக்கு நன்மையாக இருந்தால் என்னை இறக்கச் செய்வாயாக என்று துவா செய்து கொள்ளட்டும். இறப்புகள் நெருங்கும் போது நாம் செய்த தவறுகள் நினைவுக்கு வரும். அப்போது இறைவனிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் நம்மை மன்னிக்க மாட்டான் என்ற எண்ணமில்லாமல் இறைவன் நம்முடைய அனைத்து பாவத்தை மன்னித்து அரவணைப்பான் என்ற நல்லெண்ணத்துடன் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னால் உங்களில் ஒருவர் அல்லாஹ் குறித்து நல்லெண்ணம் கொள்ளாமல் மரணிக்க வேண்டாம் என்று கூறியதை நான் கேட்டேன் என்று ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து நம் அனைவருக்கும் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்தை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.